ஏக இறைவனின் திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். காசாவில் பஞ்சம் ஏற்பட்டுள்ளதாக ஐநா இதுவரை அறிவிக்காத போதிலும், கடுமையான பஞ்சம் ஏற்படுவதற்கான அபாயத்தில் காசா உள்ளது என IPC, Integrated Food Security Phase Classification எனப்படும் ஒருங்கிணைந்த உணவு பாதுகாப்பு நிலை வகைப்பாடு எச்சரிக்கிறது. இந்த செயற்கையாக உணவு தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி காசா அப்பாவி மக்களையும் குழந்தைகளையும் கொலை செய்யும் இஸ்ரேலிய சியோனிச காட்டுமிராண்டிகளை சர்வதேச சமூகம் கண்டிக்க வேண்டுமாய் கவன ஈர்ப்பு அடையாள போராட்டம் இன்று மதியம் ஜும்மா தொழுகைக்கு பின் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள காரைக்கால் தெற்கு தொகுதி, வடக்கு தொகுதி மற்றும் நிரவி திருப்பட்டினம் தொகுதி ஆகிய மூன்று தொகுதிகளிலும் நடைபெற்றது. காரைக்கால் தெற்கு தொகுதியில் தலைவர் எம். முகம்மது பதுருதீன் தலைமையில் நிலூர் பள்ளிவாசல் முன்பு நடைபெற்றது. வடக்கு தொகுதியில் தொகுதி பொருளாளர் சகோ. ஷாஜஹான் தலைமையில் தெரு பள்ளி முன்பு நடைபெற்றது. நிரவி திருப்பட்டினம் தொகுதியில் தொகுதி தலைவர் எம். ஆஜா நஜ்முதீன் தலைமையில் மைதீன் ஆண்டவர் பெரிய பள்ளி பள்ளிவாசல் முன்பு நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் காவ். அசனா எக்ஸ் MLA, பொது மக்கள், சமூக இயக்க தோழர்கள், ஜமாத்தார்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு தனது கண்டனத்தை பதிவு செய்தார்கள்.